நீங்க வேறப்பா, நமக்கெல்லாம் அவ்வளோலாம் மேக்கப் பத்திலாம் ஒண்ணுமே தெரியாது பீட்டர். கண்ணால் பார்க்கும் உலகத்தை விட மனசால் பார்க்கும் உலகம் மிக மிக சிறப்பு. மிகவும் அழகாக இருக்கிறது விஜய், நன்றாக இருக்கிறது, அருமையோ அருமை. சரி, இன்னும் திருந்தல ரெண்டு லைவ் இப்பயும். ஆமா ஏகே. ஆ முந்தா நேத்து லைவுக்கு வந்தான் ஜேகே. நான் சொன்னேன், அது மாதிரி ஆதி சொன்னார் நீ பேசலன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஹாய் ஜெயராம். ஆனா வேற என்ன சொ- நான் பேசிட்டே இருந்தேன், அது ஜேகே போயிட்டார். இல்லை, முந்தாநேத்து வந்துச்சு லைவ்ல, வந்துட்டு உடனே போயிடுச்சு. இருன்னு சொன்னேன். அது எங்க இதுல வந்து அதுல மாதிரி உடனே உடனே கமெண்ட் வராது, லேட் லேட்டா தானே வரும். டீ போட போயிருக்காரு ராமாமா. ஆமாம்மா, பொண்ணுனாலே கொஞ்சம் கூட இருக்க தானே, பெண் தானே, பெண் என்றால் எல்லாம் இருக்க தானே செய்யும். நான் பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க, நான் கொஞ்சம் ரகடானால அந்த மாதிரி. Good night Manoj, bye bye, tata. அவர் வர சொல்லவா? டுடே ஸ்பெஷல், டுடே ரசம் தான் ஸ்பெஷல். எங்கேயோ இருக்காத சொல்லுங்க, எங்களுக்கும் இருக்காதா சொல்லுங்க. கண்டிப்பா இருக்கும் ராம், நான் ஒத்துக்கிறேன், I agree, நான் ஒத்துக்கிறேன். பட் ஆனா என்ன பண்ண சொல்ற, நான் என்ன செய்வேன் நீ சொல்லு. ஐயோ, பதினொன்றரை பதினொன்னே காலுக்கெல்லாம் லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு போலான்னு பார்த்தேன். மணி பன்னெண்டு பன்னெண்டு ஆக போகுது. எப்படி போயிட்டு இருக்கு ஏகே, உங்களுக்கு எல்லாம் நல்லா போதா? ஆமாங்க, எனக்கு ரசம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரசம் தானே ஸ்பெஷல். வியேஷ் உலகமா, வியேஷ் உலகமா, வைஷு வைஷு உலகமா. சதீஷ் ஹாய். சாப்பிட்டாச்சுங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணா எங்க? அண்ணா இப்பதான் டீ போட போயிருக்காரு. நீங்க சாப்பிட்டீங்களா? தெரியலையே ராம். அது இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க லவ் எப்படி போயிட்டு இருக்கு அதை சொல்லுங்க. ஹாய் ஜாரு, welcome. சாப்பிட்டியா ஜாரு? ரசம் தான் சாப்பிட்டேங்க, ரசம் சாதம், ரசம் சோறு அப்படின்னு சொல்லலாம். ஹாய் செல்வா, வணக்கம். Hi V M Y, hi. Daddy. ராமுக்கு, ஆதிக்கு, அப்புறம் வந்து ஜாரு, பிரியா எல்லாருக்கும் சேர்த்து டீ போடு. சதீஷ் கூட இருக்காரு, அவருக்கு கூட போடு.
ஹாய் ஏகே, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. முரண்ட பிடிச்சனா சாரு? என்ன சாரு புரியல. வாழைப்பூ சிரி சிரிக்கு ஒளி உன்னை தேடி அலைவேன் வழியே நடு இரவில் என் கண்ணுக்குள் வந்த ஒளியை உன்னை நினைத்து நினைத்து எனக்கு வந்தது நெஞ்சு வலியே. போறா. நேற்று யார் என்ன பிளாக் பண்ணீங்க பண்ணட்டாங்க யாருன்னு தெரியலையே, என்ன கமெண்ட் போட்டேன்னு தெரியலையே. ஹாய் வணக்கம். ஒரு நாலஞ்சு பேருக்கு வந்து ஸ்பேனர் இருக்கு. அதில் யார் யாருக்கு தெரியும்னு தெரியாது சாரு. சம்டைம் அந்த நாலு பேர்ல அஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தர் பண்ணியிருப்பாங்களா இருக்கும். நான் கவனிக்கல சார் அப்போ. ஏன்னா பேட் கமெண்ட்ஸ் வர டைம் நான் என்னன்னு கவனிப்பேன். வணக்கம் தலை, ஹாய். சோறு குழம்பு hello. Okay Ram, okay Ram, போய் தூங்கு Ram. Bye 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 bye, good night. யாரா பைத்தியம் பிஎம்ஒய்ஏ போய் பேரை வச்சுட்டு மென்டல் போ முதல்ல. ஆமா ஆமா கண்டிப்பாங்க, கண்டிப்பா. உங்க பேரே தெரியல எனக்கு. ஷேகர் இரவு குட் நைட், வணக்கம். போயிட்டு வாங்க. இரவு வணக்கம் மாமா. எனக்கு பூஸ்ட். ஓகே நான் போட சொல்லிடுறேன். ரெண்டு லைவ் வருது.